முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்க எதிர்வருகின்ற இருபதாம் தேதி நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு உத்தரவுகளை பிறப்பித்திருக்கின்றது. மேலும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மொட்டு கட்சி ராஜபக்சக்களின் கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினருக்கு பண மோசடி தொடர்பாகவும் காணி மோசடி தொடர்பாகவும் பத்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இன்றைய தினம் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த சட்டத்தரணி மற்றும் அவருடைய மனைவி கொலையுடன் சம்பந்தப்பட்ட மேலும் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பல உண்மைகளை இப்போது வெளிவர ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு மிக முக்கியமான ஒரு சிக்கல் அல்லது மிக பெரும் சிக்கலே தான் அவருக்கு நிலவி வருகின்றது. காரணம், தன்னுடைய மனைவியான மைத்ரி விக்ரமசிங்கனுடைய பட்டமளிப்புக்காக இந்த வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு அவர் சென்றிருந்தார். இங்கிலாந்தினுடைய வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருந்தார். இந்த பல்கலைக்கழகத்திற்கு சென்ற விடயம் ஆனது அவருடைய தனிப்பட்ட பயணம்தான். ஆனால் அவர் அரச பணத்தை பயன்படுத்தி தான் இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே தான் இப்போது ரணில் விக்ரமசிங்க மீது குற்றம் சாட்டப்பட்டு கடந்த கடந்த வருடம் அவர் கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டு பின்னர் நெஞ்சுவலி என்று சொல்லிக் கொண்டெல்லாம் அவர் பிணையிலே வெளியே வந்து விட்டார். இப்போதும் அவருடைய வழக்கு இடம்பெற்று வருகின்றது. அந்த வழக்கு சார்ந்த விசாரணைகள் கடுமையாக நடத்தப்பட்டு வருகின்றது. ஐந்து குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தது இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். அவர்கள் இங்கிலாந்துக்கு சென்றும் விசாரணைகளை நடத்தி வந்து விட்டார்கள். இன்னொன்று, இந்த வோல்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்திற்கும் இது சார்ந்து, அதாவது ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பிய அழைப்பிதழ் அல்லது அவருக்கு அனுப்பப்பட்ட அந்த அழைப்பிதழானது உண்மைத்தன்மையை பற்றி அறிவதற்காகவும் இப்போது கடிதங்கள் மூலம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்திடம். ஆனால் இன்னும் அது தாமதமாகிக் கொண்டிருக்கின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்கவை இப்போது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினுடைய ஒரு பிரிவான நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு அழைக்கு அதாவது அழைப்பு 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 விடுத்திருக்கின்றார்கள். ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவி மைத்ரி விக்ரமசிங்க எதிர்வருகின்ற இருபதாம் திகதி இந்த நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே முன்னிலையாக வேண்டும். இதற்கு காரணம், அவருடைய பட்டமளிப்பு இங்கிலாந்திலே நடந்தபோது ரணில் விக்ரமசிங்கவுக்கு அனுப்பப்பட்டிருந்த அந்த அழைப்பு அல்லது அந்த அழைப்பிதழானது உண்மைத்தன்மை பற்றி அறிவதற்கும் அத்தோடு நிதி மோசடி இடம்பெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பாக அறிவதற்குமாக இப்போது அவர் எதிர்வருகின்ற இருபதாம் திகதி அளவிலே ரணில் விக்ரமசிங்குடைய மனைவி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவு நிதி குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே போன்று கோட்டாபய ராஜபக்சவும் அழைக்கப்பட்டு அவர் தான் வர முடியாது அல்லது இப்போது வர முடியாது என்றும் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற வேளையிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய மனைவிக்கும் நிதி குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைப்பு விடுத்திருக்கின்றது. அவரேனும் இருபதாம் தேதி முன்னிலையாவாரா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. எனவே முன்னிலையாகின்ற போது அவரிடமும் விசாரணைகள் அந்த வாக்குமூலங்கள் பெறப்படும். இதன் அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்கு சார்ந்து அது உதவும் அல்லது அவரை கைது செய்வதற்கோ அல்லது அவர் நிரபதா நிரபராதிதானா என்பதை அறிவதற்கோ இது உதவும் என்பதுதான் இப்போது அவர் அழைக்கப்பட்டிருப்பதனுடைய நோக்கமாக இருக்கின்றது. மேலும் இந்த ராஜபக்சக்களுடைய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய இந்த கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற தேர்தல்கள், அதாவது நாடாளுமன்ற தேர்தல்களிலே போட்டியிட்டிருந்த ஒரு போட்டியாளரும் சட்டத்தரணியும், அதுவும் புத்தளம் மாவட்டத்தினுடைய இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய இந்த நீ இந்த சட்டத்தரணிகள் சங்க தலைவராகவும் இருந்தவருக்கு இன்றைய தினம் பத்து வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்திருக்கின்றது. இந்த சிலாபம் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கின்றது. ஏன், எதற்காக பத்து வருடங்கள் ஒரு சட்டத்தர சட்டத்தரணிக்கு இந்த கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் பார்க்கின்ற போது இவர் இருபத்தி ஐந்துக்கு மேற்பட்ட உறுதிப்பத்திர மோசடிகளிலே ஈடுபட்டிருக்கின்றாராம். அத்தோடு மூன்று ஏக்கர் காணிகள் இரண்டு மூ இரண்டு தடவை மூன்று ஏக்கர் காணிகளை மோசடியான முறையிலே இவர் பெற்று அதனை விற்பனை செய்திருக்கின்றார் என்ற உண்மை வந்திருக்கின்றது. இருபத்தி ஐந்து உறுதிப்பத்திரங்களிலே மோசடி இடம்பெற்றிருக்கின்றது. இது தொடர்பான வழக்குகள் தொடரப்பட்டு இவருக்கு எதிராக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமாதிபரினால் குற்றப்பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான வழக்குகள் தொடர்ச்சியாக இடம்பெற்ற வேளையில் தான் இப்போது இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ராஜபக்சக்கள் கட்சியைச் சேர்ந்த மிக முக்கியமான உறுப்பினர், அதுவும் புத்தளம் மாவட்டத்தினுடைய சட்டத்தரணிகள் சங்க தலைவராக இருந்தவர், இந்த புத்தளம் மாவட்டத்தினுடைய ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்ந்த சட்டத்தரணிகள் சங்க தலைவராக இருந்த இந்த அலெக்ஸ் நிசாந்த பெர்னாண்டோ என்று சொல்லப்படுகின்ற நபர் இப்போது பத்து வருடங்கள், இந்த நபருக்கு சிலாபம் நீதிமன்றம் பத்து வருடங்கள் சிறை தண்டனை விதித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது இரண்டு வழக்குகள் சார்ந்துதானாம். மேலும் இருபத்தி ஐந்து வழக்குகள் இவர் மீது இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாம். குறிப்பாக இந்த ராஜபக்சக்கள் கட்சியை சார்ந்த பலர் இப்போது வேட்டையாடப்படுகின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அவர்கள் அவர்கள் தொடர்பான வழக்குகள் இப்போது தூசி தட்டி எடுக்கப்பட்டு, அல்லது அவர்கள் நிலுவையில் இருந்த வழக்குகள் எல்லாம் இப்போது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டு வருகின்றது என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. மேலும் இந்த கொழும்பினுடைய தலங்கம அங்குரேகொட பகுதியிலே சட்டத்தரணி மற்றும் அவருடைய மனைவி சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் சார்ந்து நேற்றைய தினமும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதற்கு முன்னே நாள் நேற்று முன்தினம் இரண்டு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். கவிஸ்க மற்றும் கோகுல என்று சொல்லப்படுகின்ற சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவர்கள்தான் அந்த துப்பாக்கிச் சூட்டை அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்துவதற்கும் அந்த சட்டத்தரணி எந்த வழியால் போகின்றார், எந்த வழியால் வந்து செல்கின்றார், எங்கே தங்கி தங்கி செல்கின்றார்கள் என்றெல்லாம் உளவு பார்த்து சொன்னவர்கள், வேவு பார்த்து சொன்னவர்கள் இந்த சகோதரர்கள் தான். இந்த கவிஸ்க மற்றும் கோகுல என்று சொல்லப்படுகின்ற சகோதரர்கள் தான். இவர்கள் நவகமுவ பகுதியைச் சேர்ந்தவர்கள். இவர்கள் நேற்று முன்தினம் கொட்டாவ பகுதியிலே வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இதற்கு காரணம், இவர்கள் ஒரு ஒரு கார் வாடகைக்கு விடுகின்ற ஒரு நிறுவனத்திலிருந்து காரை வாடகைக்கு எடுத்திருக்கின்றார்கள். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பாக அதற்கான வேலைகளுக்கு ஓடுபட்டு திரிவதற்காக எடுத்திருக்கின்றார்கள். அப்படி எடுத்த காரை கொண்டே விடுவதற்கு சென்ற வேளையிலே போலீசார் அவர்களை கைது செய்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் இந்த மதுசங்க என்று சொல்லப்படுகின்ற டுடு மற்றும் மோதரை நிபுணா தொடர்பாக பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றன. மோதரை நிபுணா மற்றும் இந்த டுடு ஆகியோர் வெளிநாட்டிலே தலைமறைவாக இருக்கின்றார்கள். எனவே இவர்கள் தொடர்பான உண்மைகளும் வெளியே வந்திருக்கின்றதாம். இவர்களுக்கும் இந்த கொலையிலே அல்லது இவர்கள் தான் உத்தரவிட்டிருக்கலாம் என்ற போர்வையிலும் உண்மைகள் வெளிவந்திருக்கின்றது.
மேலும் இந்த கைது செய்யப்பட்ட சகோதரர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணை விசாரணைகளிலே திலா என்று சொல்லப்படுகின்ற துப்பாக்கியை கொண்டு வந்து கொடுத்தார். இவரிடமிருந்துதான் துப்பாக்கி, அதாவது இவருடைய உத்தரவுக்கிணங்கத்தான் துப்பாக்கி இன்னும் ஒரு இடத்திலிருந்து பெறப்பட்டிருக்கின்றது அந்த இரண்டு சகோதரர்களாலும். எனவே இப்போது திலாவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர்களுடைய கையடக்க தொலைபேசிகளை பறிமுதல் செய்து அதனை சோதனை செய்கின்ற போது அத்தனை தரவுகளும் அழிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவர்களிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்ற என்றும் இவர்களிடம் இதுவரையிலே நடத்தப்பட்ட விசாரணைகளிலே இந்த கொலைக்கான காரணம் இவர்களுக்கு சரியாக தெரியாது என்பதுதான் இதுவரையிலே தெரிந்திருக்கின்ற உண்மையாக இருக்கின்றது. இவர்கள் எதற்காக கொலையை செய்தார்கள் அல்லது கொலைக்கு உடந்தையாக இருந்தார்கள் என்று பார்க்கின்ற போது இந்த ஐஸ் வகை போதைப் பொருள் இவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்திருக்கின்றது. தினம் தினம் இந்த ஐஸ் வகை போதைப் பொருள் இல்லாமல் இவர்களால் வாழவே முடியாது என்ற நிலை இருந்திருக்கின்றது. அந்த போதைப் பொருள் வேண்டுமென்றால் அதை செய், அந்த போதைப் பொருள் வேண்டுமென்றால் இதை செய், அந்த கொலை அந்த கொலைக்கு அதாவது இந்த ஆயுதத்தை வாங்கி கொண்டு வந்து கொடு, இந்த இடத்திலே ஒருவர் தங்கி இருக்கின்றார், அவருக்கு ஐஸ் போதைப் பொருள் உட்பட உணவு தேவைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடு என்று இவர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இவர்களுக்கு வழங்கப்பட்ட சன்மானம் பணம் அல்ல, மாறாக ஐஸ் போதைப் பொருள். இதே போன்று இந்த கொலைகளை செய்த இந்த கொலையில் ஈடுபட்டிருக்கின்ற அத்தனை பேரும் பணத்திற்காக செய்யவில்லை, கூலிக்குத்தான், கூலிப்படைதான் இவர்கள். ஆனால் பணத்துக்காக செய்யவில்லை, மாறாக கூலியாக ஐஸுக்காக செய்திருக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். எந்த அளவிற்கு இலங்கையிலே பாதாள உலக குழு செயற்பாடுகள் புரையோடி போயிருக்கின்றது என்பது இந்த உதாரணத்திலிருந்து தெரிகின்றது. ஒரு ஐஸ் ஒரு ஐஸ் போதைப் பொருள் என்பது சிறிய துகளை எடுப்பதற்காக கொலையே இடம்பெறுகின்றது என்றால் இன்னும் எத்தனையோ செய்ய காத்திருக்கின்றார்கள் என்பதுதான் இதிலிருந்து தெரிய வருகின்ற உண்மையாக இருக்கின்றது. எனவே இப்போது டுடு மற்றும் இந்த மோதர நிபுணா போன்றவர்களுடைய பெயர் இப்போது அடி அதிகமாக பேசப்படுகின்றது. விசாரணைகளும் தொடர்ச்சியாக இடம்பெறுகின்றது. மிக விரைவிலே இவர்கள் கைது செய்யப்படலாம் அல்லது இந்த கொலை குற்றத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற விடயம் வெளிவந்திருக்கின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த ஓய்வூதியம் நேற்று முதல் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே அது தொடர்பான விவாதம் இடம்பெற்றிருந்தது. அந்த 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 பிரேரணை முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான விவாதம் இடம்பெற்று அது வாக்கெடுப்புக்கு விடப்பட்ட போது நூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள் இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கு ஆதரவாகவும் அவர்களுக்கு அந்த ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும் என்றும் இரண்டு வாக்குகள் மாத்திரம்தான் பெறப்பட்டிருக்கின்றன. எனவே நூற்றி ஐம்பத்தி நான்கு என்றால் இரண்டு எதிர் எதிராகவும் நூற்றி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளால் இந்த பிரேரணை நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எனவே இனிமேல் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை. தாங்கள் இந்த தேர்தல் வாக்குறுதியாக சொன்ன இந்த விடயத்தை நாங்கள் நிறைவேற்றி விட்டோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயத்தை அவர்கள் இந்த அதாவது இந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஓய்வூதியத்தை பிழையாக பயன்படுத்தி வருகின்றார்கள், வீட்டிலே இருந்து கொண்டு இதிலே அதாவது அரச பணத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையில் தான் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. எனவே அதற்கு இப்போது தீர்வு காணப்பட்டிருப்பதாகவும் இப்போது எழுந்திருக்கின்ற விமர்சனம், பல நாடாள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரசியலில் ஈடுபட்டவர்கள் இந்த ஓய்வூதியத்தை வைத்துக் கொண்டுதான் பிழைப்பு நடத்தி வருகின்றார்கள், அவர்களுக்கு வயதாகிவிட்டது, எனவே இதற்கு ஏதும் தீர்வு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே பல எதிரணியினர் கோரிக்கைகளை முன்வைக்கின்ற போது இன்றைய தினம் அமைச்சர் ஹர்சன நாணயக்கார ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி தங்களால் இயலாது, தங்களுக்கு பணம் தேவை என்று சொல்கின்ற போது நிவாரணங்கள் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் ஓய்வூதியம் ரத்து செய்யப்பட்டது ரத்து செய்யப்பட்டதுதான். ஆனால் அப்படி பாதிக்கப்பட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு நாங்கள் நிவாரணங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். அவர்கள் பிரதேச செயலகங்களில் ஊடாகவோ அல்லது குறிப்பிடத்தக்க, அதாவது இந்த அரசாங்கத்தை அணுகக்கூடிய ஏதும் நிர்வாகத்தின் ஊடாக அவர்கள் உள்ளே வந்து தங்களுக்கு என்ன தேவை, தங்களுக்கு நிவாரணம் தேவை என்பதை தெரியப்படுத்தினால் நிச்சயமாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இந்த ஓய்வூதியம் பெற்றுக் கொண்டிருந்தவர்களுக்கு நாங்கள் நிவாரணங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம். இது தேவையுடையவர்களுக்கு மாத்திரம், எல்லோருக்கும் அல்ல என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். காரணம், பல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணத்தின் மீது பணத்தை படுத்துறங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பலர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது உண்மைதான். அதாவது பண முதலைகள் பணத்தை அடித்து பணத்தின் மீதே படுத்துறங்குகின்ற போது அரசியலுக்கென்று உள்ளே வந்த பல இடதுசாரி எண்ணம் கொண்டவர்கள் எல்லாம் தங்களை, அதாவது இந்த வயதான காலங்களிலே எந்த வேலைக்கும் போக முடியாது, அவர்கள் அரசியலிலே மாத்திரம் தங்களை முழுமையாக ஒப்படைத்தவர்கள் எல்லாம் பலர் இருக்கின்றார்கள். அவர்கள் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்பது தெரிந்த விடயம்தான். எனவே இப்போது இதற்கு தீர்வாகத்தான் நிவாரணங்களை வழங்க தயாராக இருக்கின்றோம் என்பதையும் அரசு குறிப்பிட்டிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெளிவுபடுத்த நானும் தயாராக இருக்கிறேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.